கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பதினெட்டு. உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். தாவீது வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படிக்கு கண்களை திறந்தருளும் என்றும் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி நாற்பத்தி எட்டில் வாசிக்கிறோம். உமது வேதத்தை தியானிக்கும்படி குறித்த நேரத்திற்கு முன்னே என் கண்கள் விழித்துக்கொள்ளும் என்று தாவீது சொல்கிறார். தாவீதின் கண்கள் வேதத்தை தியானிக்கும்படி குறித்த நேரத்திற்கு முன்னே விழித்து கொண்டது. தாவீதின் கண்கள் வேதத்தை தியானித்தபடியால் வேதத்தில் இருக்கிற அதிசயங்களை தாவீது பார்க்கும்படி செய்தது. ஆகாரின் மகன் சாராளின் மகனை பரியாசம் பண்ணின போது சாராள் மனம் வருந்தி தன் குடும்பத்திலிருந்து ஆகாரை அனுப்பிவிடுகிறாள். வனாந்தரத்திலே ஆகார் அலைந்து திரிகிறாள். தன் பிள்ளை தண்ணீர் இல்லாமல் சாகும் சூழ்நிலை ஏற்பட்ட போது பிள்ளை சாகிறதை பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். தேவன் ஆகாரின் கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். ஆகாருக்கு துறவை காண ஆகாரின் கண்களை தேவன் திறந்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் ஜீவ தண்ணீராகிய இயேசுவின் இடத்தில் வரும்படி நம்முடைய கண்களையும் அவர் திறந்திருக்கிறார். இலவசமாய் நாம் அவரிடத்திலே ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொள்கிறோம். எனாம் இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்றில் வாசிக்கிறோம், கர்த்தர் பிலேயாமின் கண்களை திறந்தார் என்று. பிலேயாம் தேவனுடைய ஜனங்களை சபிக்கும்படி போனான். பாலாக் என்கிற ராஜாவின் ஆசை வார்த்தைகளில் மயங்கி அநீதித்தின் கூலியை விரும்பி சென்றான். பேசாத கழுதை பேசி தீர்க்கதரிசியின் மதிகேட்டை தடுத்ததென்று ரெண்டு பேதுரு ரெண்டு பதினைந்து பதினாறில் வாசிக்கிறோம். இன்றைக்கும் சிலர் பொருளாசையினால் தூண்டப்பட்டு தங்கள் விசுவாசத்தை கெடுத்துக் கொள்கிறார்கள். மற்றவர்களையும் வழிதப்பி போக பண்ணுகிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, லூக்கா பனிரெண்டு பதினைந்தில் வாசிக்கிறோம், பொருளாசை குறித்து எச்சரிக்கையாருங்கள் என்று. நாம் பொருளாசையிலே மயங்காதபடி, அதனால் நம்முடைய விசுவாசத்தை கெடுத்து கொள்ளாதபடி நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எலிசாவின் வேலைக்காரன் எதிரிகளைக் கண்டு பயந்தபோது அவனுடைய கண்கள் திறக்கப்பட எலிசா ஜெபித்தார். அப்போது கேயாசி எனப்பட்ட அவனுடைய கண்களை தேவன் திறந்தார். அவர்களை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் நிறைந்திருக்கிறதை கண்டான் என்று ரெண்டு ராஜாக்கள் ஆறு பதினேழில் வாசிக்கிறோம். எபேசியர் ஒன்று பத்தொன்பதில் வாசிக்கிறோம். தேவன் நம்மிடத்தில் காண்பிக்கும் அவருடைய வல்லமையின் மகத்துவம் இன்னதென்று நாம் அறியும்படிக்கு அவர் நமக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று பவுல் வேண்டிக் கொள்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, வேதத்தில் உள்ள அதிசயங்களை காணும்படி தேவன் நமக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுப்பார். நம்முடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். அவர் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவர். அவைகளை காணும்படி நம்முடைய கண்கள் பிரகாசமாக வேண்டும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பதினெட்டின் படி உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.